அடிக்கடி என்னோட யூடியூப் கமெண்ட்ல வர பதிவு, லோன் எடுத்து ஒரு பொருள் வாங்குறதோ லோன் எடுத்து வீடு வாங்குறதோ ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ரொம்ப பிரச்சனைக்குள்ளாரையும் நம்மளை கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு காலகட்டத்தில் அதாவது கிரெடிட் கார்டும் consumer loans பர்சனல் லோன்லாம் இல்லாதப்போ நம்ம எந்த பொருளை வாங்கணும்னாலும் சேர்த்து வச்சு தான் வாங்க முடியும். ஆனா கிரெடிட் கார்டு பர்சனல் லோன்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம பொருளை முதல்ல வாங்கிட்டு அதுக்கப்புறமா கடனை அடைப்போம். இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடக்கிற மாற்றங்கள். ஒரு காலகட்டத்துல அது தவறு, கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்குறது. இப்போ அது வந்து ஒரு நார்மலான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இந்த சமயத்துல, அதாவது இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல, கடந்த காலகட்டத்துல எது சரி அப்படிங்கிறத வச்சுட்டு இன்னைக்கு நடந்துட்டு இருக்க ஒரு விஷயத்த தப்புன்னு நம்மளால சொல்ல முடியுமா? அப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணலாமா? ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு நியாயங்கள் இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சமுதாயம் ஒரு விதமாக பயணம் செய்யும். அப்போ இந்த வாதம் சரிதானா? கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க உங்க கருத்தை.